குடியாத்தம் ஊராட்சி ஒன்றியம் கொண்டசமுத்திரம் ஊராட்சி நியூ பார்க் டவுன் பகுதியில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்படாததால் குளம் போல் தேங்கும் கழிவுநீரால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக பொதுமக்கள் அச்சம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஊராட்சி ஒன்றியம் கொண்டசமுத்திரம் ஊராட்சி காந்திநகர் அடுத்த நியூ பார்க் டவுன் பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் வசித்து வருகின்றனர். மேலும் குடியாத்தம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் குடியிருப்பு மற்றும் அரசு அலுவலகங்கள் நிறைந்த அந்த பகுதியில் முறையாக கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்படாததால் குடியிருப்புகளுக்கு அருகே கழிவுநீர் கால்வாயில் வரும் தண்ணீர் குளம் போல் தேங்கி இருப்பதால் விஷப்பூச்சிகள் மற்றும் கொசுக்கள் அதிக அளவில் உள்ளதாகவும், இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உடல்நலம் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், இது குறித்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அதிகாரிகளுக்கு பல முறை கோரிக்கை விடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும், எனவே உடனடியாக நியூ பார்க் டவுன் பகுதியில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணியினை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
என் பேர் ஸ்ரீதருங்க. குடியாத்தம் கொண்டசமுத்திரம் ஊராட்சி நியூ பார்க் டவுன் வந்து இங்கே பத்து வருஷமாக குடியிருக்கோம். இங்கே காவா வச கழிவுநீர் காவா வசதி சுத்தமாக கிடையாதுங்க. இங்கே வர தண்ணி மொத்தமாக இந்த ஓப்பனில் தான் தேங்குது. ஆர்டிஓ ஆஃபீஸ் எதிர்க்கவே இருக்குங்க. தேங்குறதுலேருந்து கொசு தொல்லை, பாம்பு, பல்லி, பூரா எல்லா பிரச்சனைகளும் இங்கே அட்டன் பண்ண வேண்டியிருக்குது. கொசு தொல்லைனால டெங்கு, மலேரியா, பலவிதமான நோய்களை வந்து நாங்கள் அவசப்பட்டுன்னு இருக்கோம். கூடிய சீக்கிரம் விரைவில் இந்த கழிவுநீர் காவாய் கட்டி கொடுத்து இது ஒரு தீர்வு பண்ணிட்டா நல்லாயிருக்கும். கோட்டாட்சியருக்கு, கலெக்டருக்கும் மனுவாக வைக்கிறோம் நாங்கள்.